நம்முடைய ராணிக்கண்ணா அவர்கள் அடுத்து ஒரு 5 பேர்களுக்கு அடுத்த நிகழ்வில் தர இருக்கிறார்கள். அவர்களையும் நம்முடைய வாழ்த்தி பாராட்டி உங்களின் சார்பாக இந்த அமர்வினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். கலைக்குழுக்களுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து டோக்கன்களை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்முடைய இளம்பவத் சார் அவர்களுக்கு வண்ணத்து பூச்சிகளின் சார்பாக நேற்று நடந்த பொம்மலாட்டத்தின் சார்பாக அவர்கள் வெளியிட்ட புத்தகத்தை அன்போடு வழங்குகிறார்கள். கைதட்டி உற்சாகப்படுத்தலாம்.
மீண்டும் அறிவிக்கிறோம், ஒருங்கிணைப்பாளர்கள் தங்களுடைய பெயர்களை கொடுத்து டோக்கன்களை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி. அடுத்த நிகழ்வு துவங்குவதற்கு முன்னால் ஒரு பாடல் பாட வருகிறார் செல்வம்.
இது நம்மளுடைய கவிஞர் கனகசுந்தரம் அவர்களுடைய பாடல். பெண் குழந்தையினுடைய கல்வியினுடைய அவசியத்தை பற்றி பாடல். ஏரி கரையோரத்தில் ஆடு மேய்க்கின்ற சின்ன பெண்ணே, ஏரி கரையோரத்தில் ஆடு மேய்க்கின்ற சின்ன பெண்ணே, உந்தன் கோரிக்கை எண்ணம் எல்லாம் மண்ணாகி போனதென்னே, உந்தன் கோரிக்கை எண்ணம் எல்லாம் மண்ணாகி போனதென்னே. ஏரி கரையோரத்தில் ஆடு மேய்க்கின்ற சின்ன பெண்ணே, ஆசை கூறு பெண்ணாய் வளர்ந்த இளம் கோடி வறுமை வெயில் பட்டு வதங்குதடி, காய்ந்த பணவோலையான உந்தன் தலை சுமந்ததெல்லாம் சொல்லி தட்டு சாணி கூடை. பள்ளிக்கு போகின்ற ஆசையெல்லாம் பகல் கனவாகி போனதென்னே, பள்ளிக்கு போகின்ற ஆசையெல்லாம் பகல் கனவாகி போனதென்னே. ஏரி கரையோரத்தில் ஆடு மேய்க்கின்ற சின்ன பெண்ணே, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒத்தாசையாய் சித்தாறு வேலைக்கு நீ போனதால், சுட்டேரிக்கும் கோடும் வெய்யலிலே செங்கல்லு சூளைக்கு நீ போனதால், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒத்தாசையாய் சித்தாறு வேலைக்கு நீ போனதால், சுட்டேரிக்கும் கோடும் வெயிலிலே செங்கல்லு சூளைக்கு நீ போனதால், உன் நெற்றிக்கு கீழாக ஓடுதடி இருவற்றாத ஜீவநதி உன் நெற்றிக்கு கீழாக ஓடுதடி. இருவற்றாத ஜீவநதி ஏரி கரையோரத்தில் ஆடு மேய்க்கின்ற சின்ன பெண்ணே. என்னும் எழுத்தும் தான் இந்த உலகத்தில் என்றும் நிரந்தர சொத்து சுகம் எல்லாம். கண்ணும் கருத்துமாய் கற்றிருந்தால் வாழ்வில் கசப்புகள் தீர்ந்திடும் காலம் எல்லாம். என்னும் எழுத்தும் தான் இந்த உலகத்தில் என்றும் நிரந்தர சொத்து சுகம் எல்லாம். கண்ணும் கருத்துமாய் கற்றிருந்தால் வாழ்வில் கசப்புகள் தீர்ந்திடும் காலம் எல்லாம். கல்வி கடல் நீரில் ஓடமடி, வாழ்வை கரை சேர்க்கும் பாடம் படி. கல்வி கடல் நீரில் ஓடமடி, வாழ்வை கரை சேர்க்கும் பாடம் படி. ஏரி கரையோரத்தில் ஆடு மேய்க்கின்ற சின்ன பெண்ணே, உந்தன் கோரிக்கை எண்ணம் எல்லாம் மண்ணாகி போனதென்னே. ஏரி கரையோரத்தில் ஆடு மேய்க்கின்ற சின்ன பெண்ணே.
திருமிகு ஜெயபாலன் எங்கிருந்தாலும் உடனடியாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவரை தொடர்ந்து சத்தியமூர்த்தி அவர்கள்.
சாலமன், சாலமனை தொடர்ந்து சத்தியமூர்த்தி. சத்தியமூர்த்தி ராமநாதபுரம் மாவட்ட பப்புன் வேஷத்துல பெரிய ஆளு, பப்புன் கலைஞர். நீண்ட காலமாக என்னோட எல்லாம் அவர் பயணிச்சிருக்கிறார். அடுத்து திருமிகு முனியாண்டி, ராமநாதபுரம் ஜிம்ப்லா மேளம். அன்னைக்கு பாத்தீங்கல்ல ஜிம்ப்லா மேளம், நின்று நிதானமாக வாங்கிட்டு போங்க. திருமிகு முனியாண்டி, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஜிம்லா மேள கலைஞர்கள் வித்தியாசமான ஒரு ஆட்டத்தை அன்னைக்கு நிகழ்த்தி காட்டினாங்க. திரு முருகன், ராமநாதபுரம் ஜிம்லா மேள கலைஞர்.
திருமிகு பட்டான், ஈரோடு நாதஸ்வர கலைஞர். நன்றாக கைதட்டலாம். ஏன் நம்ம கலைஞர்களுக்கு 10,000 கொடுக்கிறோம்? அடுத்தபடியாக திருமு ஆறுமுகம்.
திருமிகு பட்டான் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். திருமிகு ஆறுமுகம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அமரர் தம்பிராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு பதிலாக அவருடைய துணைவியார் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். திருமிகு பழனியப்பனை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமிகு பன்னீர்செல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
பட்டான் வந்துட்டாங்களா? பட்டான் ஐயாவா போங்க, நல்லா கைதட்டுங்க. பட்டான் அவர்கள் ஈரோடு நாதஸ்வர கலைஞர். திருமிகு மு ஆறுமுகம், ஈரோடு தமிழ் கலைஞர். ஆறுமுகம் ஈரோடு தமிழ் கலைஞர். நம்முடைய கலைஞர்கள் கைதட்டலாம்.
திருமிகு பழனியப்பன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். தவில் கலைஞர் திருமிகு பழனியப்பன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அடுத்து தம்பிராஜ் அவர்கள், அமரர் தம்பிராஜ் இப்படி ஈரோடு இறந்துட்டாரு. மிகச்சிறந்த பாடகர், என்னோட எல்லாம் அவர் பயணிச்சிருக்கிறாரு. அதற்கு முன்னால பழனியப்பன் அவர்கள் ஈரோடு தமிழ் கலைஞர். அவர்களை எல்லாம் நமக்கு அறிமுகம் செய்த ஈரோடு சந்திரன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். திருமிகு பழனியப்பன் தமிழ் கலைஞர். அடுத்து பன்னீர்செல்வம் அவர்கள் கடலூர் தெருக்கூத்து கலைஞர். கைதட்டலாம். திருமிகு செல்வராஜ் கடலூர் உடுக்கை கலைஞர். திருமிகு செல்வராஜ் கடலூர் உடுக்கை கலைஞர். இவர்களெல்லாம் அறிமுகம் செய்த குணாளன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். கடலூர் உடுக்கை கலைஞர் திருமிகு செல்வராஜ் அவர்கள் கடலூர் உடுக்கை கலைஞர். மறைந்து போகக்கூடிய ஒரு கலை அது, ஆனா இப்போ அதை மீட்டுருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார்.
திருமிகு தம்பிராஜ் அவர்களுடைய மனைவி இப்பொழுது விருதினை பெறுகிறார்.
திருமிகு அமரர் தம்பிராஜ் பாட்டு கலைஞர் அவருடைய மனைவியார் இப்பொழுது விருதினை பெறுகிறார்.
தம்பிராஜ் ஈரோடு மாவட்டத்தினுடைய பாட்டு கலைஞர். அவருக்கு பதிலாக அவர் இறந்து பல 2 வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. அவருடைய மனைவி அவர்கள் இப்பொழுது அதற்காக படுகிறார். தம்பிராஜ் மிகச்சிறந்த பாடகர். இறந்த கலைஞர்களையும் கௌரவிக்கிற ஒரு பெரிய பாங்கு. இவர்களை அறிமுகம் செய்த ஈரோடு சந்திரன் எங்களது மாற்று ஊடக மையத்தினுடைய துணை செயலாளர்கள் ஒருவர்.
திருமிகு அந்தோனிசாமி தவில் கலைஞரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். திருமிகு நடராஜன் தவில் கலைஞரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
மூக்காயி
திருமிகு மூக்காயி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். திருமிகு அந்தோனிசாமி தவில் கலைஞர். இந்த 17வது எண் 17 டோக்கன் நம்பர் 17.
திருமிகு அந்தோணிசாமி தமிழ் கலைஞர். திருமிகு அந்தோணிசாமி தமிழ் கலைஞர்.
திருமிகு அந்தோனிசாமி தவில் கலைஞர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திருமிகு வா நடராஜன் தவில் கலைஞர் அவரை அன்போடு அழைக்கிறோம்.
அந்தோணிசாமி ஐயா வாங்க, நீங்க தான் வாங்க, போங்க.
திருமிகு வா நடராஜன் தவில் கலைஞரை அன்போடு அழைக்கிறோம். நடராஜன் வந்திருக்காரா?
செல்வராஜ் போங்க. மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள் தமிழ் கலைஞர். அவர் டோக்கன் நம்பர் என்ன? அவர் கடலூர்லயே, அவர் கடலூர்ல. நடராஜன், செல்வராஜன் சொன்னீங்க. நடராஜன், ஓ மாத்தி மாத்தி சொன்னீங்க. நடராஜன், ஓகே ஓகே. கரூர் தமிழ் கலைஞர். அடுத்து திருமு மூக்காயி கரூர் கும்மி கலைஞர். திருமிகு மூக்காயி கும்மி கலைஞருக்கு பதிலாக அவங்க நடக்க முடியாது, முதிய கலைஞர். அவருக்கு பதிலாக அவருடைய பேத்தி சுகன்யா வந்து வாங்குறார், நடக்க முடியாது.
அனைவரும் கைகளை தட்டி இவர்களை பாராட்டுவோம், வாழ்த்து கூறுவோம்.
இவர்களை அறிமுகம் செய்த
மூத்த கலைஞரை கலைகளுக்கு உயிர் தருபவர்கள். ஆகவே அவர்களை நாம் பாராட்டுவோம். அவர்களைப் போல நாமும் இந்த கலைகளை வளர்ப்பதிலே முனைப்பாய் செயல்படுவோம்.
அடுத்தபடியாக கோவிந்தசாமி, கள்ளக்குறிச்சியினுடைய தெருக்கூத்து கலைஞர்.
டோக்கன் நம்பர் 20.
கரூர்ல கலைஞர்களை அறிமுகம் செய்த சரவணனுக்கு நன்றி. அடுத்து கோவிந்தசாமி கள்ளக்குறிச்சி தெருக்கூத்து கலைஞர், இவரை அறிமுகம் செய்த மோகன் அவர்களுக்கு நன்றி.
பா முத்துமதி, கன்னியாகுமரி தோல்பாவை கலைஞர்.
பா முத்துமதி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து சேத்துப்பட்டு சண்முகம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திருநகர் ராமலிங்கம்.
யார் உங்க பேரு? முத்துமதி அவர்கள். பா முத்துமதி, கன்னியாகுமரி மாவட்ட தோல்பாவை கலைஞர். சரபோஜி மன்னர் காலத்திலேயே இந்த குடும்பம் ஊருக்கு கன்னியாகுமரி வந்தவர்கள். அருட்தந்தை பூண்டிராஜன் அவர்கள் இவங்க குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கோம் நம்ம மெட்டலாவில், உங்களுக்கு தெரியும்.
சேத்துப்பட்டு சண்முகம் 22 நம்பர் டோக்கன். அவர்
விஜய் திருமிகு சேத்பட் சண்முகம் அவர்கள் காஞ்சிபுரம் தெருக்கூத்து கலைஞர். கன்னியாகுமரி கலைஞரை அறிமுகப்படுத்திய முத்துலிங்கம் அவர்களுக்கு நன்றி. அடுத்து திருமிகு சேத்துப்பட்டு சண்முகம், காஞ்சிபுரம் தெருக்கூத்து கலைஞர்.
திருமிகு ராமலிங்கம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
திருமிகு ராமலிங்கம்,
திருமிகு பழனி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
ராமலிங்கம் காஞ்சிபுரம் நாடக கலைஞர். திருமிகு பழனி அவர்கள் வில்லுப்பாட்டு கலைஞர். திருமிகு பழனி அவர்கள் வில்லுப்பாட்டு கலைஞர்.
திருமிகு ஆறுமுகம் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இவரோடு இந்த நிகழ்வு நிறைவு பெறுகிறது.
கோ ஆறுமுகம் கிருஷ்ணகிரி தெருக்கூத்து கலைஞர்.
மீண்டும்
கோ ஆறுமுகம் கிருஷ்ணகிரி தெருக்கூத்து கலைஞர். கிருஷ்ணகிரி கலைஞர்களை அறிமுகம் செய்த சாக்கன் உள்ளிட்ட அந்த டீமுக்கு நன்றி.
மற்ற மூத்த அறிஞர்களுக்கு தொடர்ந்து விருதுகள் வழங்கப்படும். சில நிகழ்வுகளுக்கு பிறகு மற்றவர்களுக்கு விருதுகளை வழங்குவோம் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே மூத்த கலைஞர்கள் தொடர்ந்து உங்களுடைய இடத்தில் அமர்ந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை மொத்தம் 25 பேருக்கு விருதுகளை வழங்கியிருக்கிறோம். இன்னும் 100 பேருக்கு கட்டாயம் விருதுகளை தொடர்ந்து வருகின்ற நிகழ்வுகளில் தர இருக்கிறோம். ஆகவே மூத்த கலைஞர்கள் சிறிது நேரம் காத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த நினைவு பரிசினை ரூபாய் 10,000 வழங்கிய anandha kannan அவர்களுடைய அன்பு அன்புக்கு கட்டுப்பட்டிருக்கிற மரியாதைக்குரிய ராணி anandha kannan அவர்கள் உங்களை வாழ்த்தி ஒரு 2 வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மண்ணிசை கலைஞர்கள் இருக்கிற ஒரு மேடையில நானும் இருக்கேன். நீங்க ஆடின இந்த இடத்துல நானும் வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிங்கப்பூர்ல எங்களது குழந்தைகள் அவங்க மொழியை தமிழ் மொழியை மறந்துடக்கூடாது. இந்த அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பரதநாட்டியம், மிருதங்கம் தான். கரகம், ஒயில் எதுவுமே தெரியாது. அதனால நானும் என் கணவரும் இங்க வந்து மதுரையில கத்துக்கிட்டு அங்க கொண்டு போய், ஒயிலும் நம்ம கலை தான், கரகமும் நம்ம கலை தான், பறை இசையும் நம்ம ஆட்டம் தான் அப்படின்னு சொல்லி நிறைய அறிமுகப்படுத்திட்டு வரோம். அதுக்கு இங்க மண்ணிசை கலைஞர்கள் நிறைய பேர்கிட்ட கத்துக்கிட்டு வரோம். உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இங்க உங்களுக்கு எங்களால செய்து அவருக்கு ரொம்ப ஆசை இந்த கலைகளை எல்லாம் ஆவணப்படுத்தணும், உங்களை எல்லாரையும் நிறைய பார்த்துக்கணும் அப்படின்னு. ஸோ அதுல எனக்கு ஏதோ ஒரு சின்ன துளி கொடுத்த காளீஸ்வரன் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.